காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் தூய நிறத்தினதாய். அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் தூய நிறத்தினதாய். அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்று மிளநீரும். பத்து பனிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேண்டும். நல்ல முத்துச் சுடர் போலே நிலாவொளி முன்பு வர வேண்டும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேண்டும். எந்தன் சித்தமகிழ்ந்திடவே நன்றாயிளம் தென்றல் வர வேண்டும். பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேண்டும். எங்கள் கூட்டு களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேண்டும். அந்த காட்டு வெளியினிலே அம்மா நிந்தன் காவலுற வேண்டும். எந்தன் பாட்டு திறத்தாலேயும் ஐயத்தை பாலித்திட வேண்டும். காணி நிலம் வேண்டும்.